உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை மே முப்பது. திருத்தப்பட்ட தேதி ஆனி ஒன்பது. திருத்தப்படாத தேதி வைகாசி பதினாறு. திதி வளர்ப்பிறை நான்கு, சதுர்த்தி நண்பகல் பத்து இருபத்தி ரெண்டு. நட்சத்திரம் பூசம், ஏற்பாடு மூன்று முப்பது. இன்றைய தகவல். சமீபத்தில் தீகா, அதாவது திராவிட கழகம், இவங்க வந்து கடவுள் இல்லைன்னு நூதனமா ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்க. இந்த நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, அதெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியல. இது ஒரு வேலைன்னு இதை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வெங்காயத்தோட கூட்டத்துக்கு இதான் வேலை. இவங்க கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்களாம், ஆனா இவங்களே எல்லா கோயிலுக்கும் போவாங்களாம். அதுவும் பாருங்க, கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு எலுமிச்சை பழம் வச்சு நாக்குல அழகு குத்திட்டு போறாங்க. இந்த மாதிரி ஒரு அறிவாளியான கூட்டத்தை யாராவது பார்த்திருக்கீங்களா? இதுதான் திராவிட கழகம். அதே போல இதுல இருக்கிறவங்க யாரும் கிறிஸ்டின்ஸையோ முஸ்லீம்ஸையோ குறை சொல்ல மாட்டாங்க, இந்துஸை தான் சொல்லுவாங்க. அதுலயும் முக்கியமா நம்ம தமிழ் கலாச்சாரத்தை தான் மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, கடவுள் இருக்காருன்னு சொல்ற நம்மளை விட கடவுள் இல்ல கடவுள் இல்லைன்னு இவங்க தான் அதிகமா கடவுள்ன்ற வார்த்தையை சொல்றாங்க. நாம் கூடிய விரைவில் இந்த வந்தேரி திராவிட கூட்டத்தை ஒழிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.